கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறான இன்று மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பலன் கொடுக்கவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம். இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாம் நற்கனிகளை கொடுக்க வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும், கடவுளுடைய திருவுளப்படி வாழ வேண்டும். அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, நீதி, நேர்மை போன்ற நட்பண்புகள் ஒவ்வொருவரிடமிருந்தும் இறை ஆட்சியினுடைய விழுமியங்களாய் வெளிப்பட வேண்டும் என்பதை இறைவன் விரும்புகிறார். நம் வாழ்க்கை எப்பேற்பட்ட பாதையில் சென்று கொண்டிருக்கிறது? ஒருவேளை தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி தவறான பாதையில் சென்று கொண்டு மனம் போன போக்கிலே வாழ்ந்து ஊதாரித்தனமாக திரிந்து தாந்தோணித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நம் வாழ்வின் பாதையை மாற்றுகிற தருணம் இதுவே. நம் வாழ்வின் போக்கை இறைவனை நோக்கி திருப்புகின்ற காலம் இதுவே. நம் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி பண்படுத்தி அதை இறைவனுடைய திருவுளத்திற்காக அவருடைய மகிமைக்காக வாழ முற்படுகிற காலம் இதுவே. எனவே ஆண்டவருடைய அருட்துணையை வேண்டுவோம், பரிசுத்த ஆவியினுடைய வழி நடத்துதலை வேண்டுவோம். இறைவன் தொடர்ந்து நம்மை ஆசிர்வதிக்கவும் அவரின் அன்பின் சாட்சிகளாய் நாம் வாழவும் மன்றாடுவோமாக. ஆமென்.